Karthigai Deepam சீரியலோட ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. கேரள மாநிலத்திலிருந்து கீதாவை தேடி போலீஸ் வருது நம்ம தமிழ்நாட்டுக்கு. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம கார்த்திக் ஃப்ரெண்டான சரவணன் போலீஸ்கிட்ட அவங்களுடைய ஃபோட்டோ கொண்டுக்கிட்டு வராங்க. இந்த ஒரு பொண்ணை இங்கே எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணை நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும், இவங்களுடைய அட்ரஸ் பேக்கில் இருக்குது, இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லி அந்த கேரள மாநிலத்தை சேர்ந்த அந்த போலீஸ் வந்துட்டு அவங்கக்கிட்ட ஃபோட்டோ கொடுத்துட்றாங்க. பட் அவங்க ஃபோட்டோவை பார்க்காம அந்த ஒரு டீட்டெயிலை மட்டும் பேக்கில் இருக்க டீட்டெயிலை மட்டும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக்கும் கீதாவும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கீதா போலீஸ் ஸ்டேஷன் வர்றதுக்கு மறுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம கீதாவும் அவங்க சமாதானம் அதாவது சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் போனால் நம்மளை பற்றின உண்மையெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு நம்ம கீதா ஒத்துக்கவே இல்லை. அதுக்காக நம்ம கார்த்திக் வந்துட்டு என்ன ரீசன் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கீதா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அந்த மலையிலேருந்து விழுந்து ரெண்டு பொ பொண்ணுங்க வந்து கா இறந்து போயிருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு காணாமல் போயிருக்கா. இது வந்து ஒரு ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதை வந்துட்டு இப்படியே விடுறது தான் அவங்க ஃபேமிலிக்கு நல்லது. இதை வந்துட்டு போலீஸ்கிட்ட கொண்டுட்டு போனோம் அப்படின்னா தோண்டி தோண்டி வந்து இந்த ஃபேமிலியுடைய கௌரவம் இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியை வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க, மீடியாவுக்கெல்லாம் கொண்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக இது வந்து உங்கள் ஃபேமிலிக்கு தான் அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக வரும் அப்படின்னு சொல்லி கீதா என்னென்னவோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் போலீஸ் கூப்பிட்டா நம்ம போய் தான் ஆகணும், அதை மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து சொல்லி பார்க்குறாரு. ஆனால் கீதா வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம கீதா அப்படியே வந்து கார்த்திக் வந்து கீதாவை சமாளித்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற நம்ம கீதாவுடைய ஃபோட்டோவை கையோடு நம்ம கீதா வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கீதா வீட்டில் கொண்டு வந்து அந்த ஃபோட்டோவை வச்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து நாச்சியார் இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடி இந்த ஒரு ஃபோட்டோ காற்றுல பறந்து போய் விழுது. இப்படி வந்து கொ கொண்டு போய் அந்த ஒரு ஃபோட்டோவை நம்ம கீ நாச்சியார் வந்து பார்க்கணும். ஸோ இது தீபா மாதிரி இல்லையே, இப்படி தீபா இருந்து நான் பார்த்ததே இல்லையே, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கா, அப்போது இங்கே இருக்கிறது தீபா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம நாச்சியாருக்கு சந்தேகம் வரணும். இந்த கீதா யாருன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம தீபா அப்போது வீட்டில் இருக்கிற தீபா இல்லையா, தீபா எங்கே அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கணும். தீபா ஒரு வழியாக அவங்க உயிர் பழைச்சி நல்லபடியாக கார்த்திக் வீட்டுக்கு வரணும். அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கீதாவுக்கு வேலையே இருக்காது. இல்லை அப்படின்னா நம்ம தீபாவும் கீதாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் பொழுது அவங்களுடைய சின்ன வயசில் நம்ம தீபா மாதிரியே இருக்கக்கூடிய கீதாவும் தீபாவும் ட்வின்ஸ் அப்படிங்கிற உண்மை நம்ம கார்த்திக் அவங்களுடைய ஃபேமிலிக்கு தெரிய வருமா? இல்லை அப்படின்னா தீபாவையும் கீதாவையும் பார்த்துட்டு தீபாவுடைய அப்பா இவங்க ரெண்டு பேருமே என்னோட பொண்ணுங்க தான் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஸ்டோரியை கொண்டு போவாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.